ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். தரமான வேலை தவிர்க்காமல் பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியும். ஆசிரியர் சொந்தங்களே, தமிழக அரசு தற்பொழுது 8209 அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் என்ற ஒரு பணியை உருவாக்கி அதற்காக கெல்ட்ரான் என்ற நிறுவனத்திடம், அதாவது கேரளாவைச் சேர்ந்த கெல்ட்ரான் நிறுவனத்திடம் இந்த பணிக்கான ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பினை அவர்களிடம் கொடுத்து 8209 AI, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் என்ற பணிக்காக பணியாளர்களை தேர்வு செய்திருக்கிறார்கள். இது முழுவதும் தற்காலிக பணியே. அதாவது 11 மாதம் சம்பளம், ஒரு மாதம் சம்பளம் கிடையாது மே மாதத்திற்கு. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் அப்படிங்கிறது ஹைடெக் லேப் அப்படின்னு தமிழக அரசு பள்ளிகளில் லேப் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஹைடெக் லேபில் ஸ்மார்ட் போர்ட் கிளாஸஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கிறதுக்காக இந்த பணி உருவாக்கப்பட்டுள்ளதா மத்திய அரசின் வழிகாட்டுதல் பேர் உருவாக்கப்பட்டுள்ளதா சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த போஸ்ட்டுக்காக மட்டும் இல்லாமல் தமிழக அரசு ஆசிரியர்கள் செய்து கொண்டிருந்த எமிஸ் பணிக்காகவும் இந்த AI அப்படிங்கிறவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை பற்றின முழுமையான விபரத்தை என்னை விட தெளிவாக இன்னொருத்தர் சொல்கிறாரு. அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கடைசி வரைக்கும் பார்த்தா AI பற்றின அனைத்து விவரங்களும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆசிரியர் சொந்தங்களே, இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது உண்மை தோழி சேனலோடு இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் சொந்தங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அதுவும் அரசு பள்ளியில் ஆசிரியர் ஆகணும் ஒரு பெரிய கனவோட எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க. அரசு பள்ளிகளில் ஆசிரியர் ஆகணும், இது அவங்களுடைய கனவு. அதற்காக பிஎட் டிகிரி முடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. இந்த எல்லா பேரும் 10 லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்க எல்லா பேருக்கும் முதுகுல குத்துற வேலையை MK Stalin government பார்க்குது. அது என்ன நான் சொல்றேன். அதற்கு முன்பு நேற்று பினராயி விஜயன் அவர்களும் MK Stalin இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து பள்ளி கல்வித்துறையில என்ன மாதிரியான கோல்மால் வேலையை பார்க்குறாங்க, அதுல என்ன மாதிரியான ஊழல் செய்யறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ யாருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதோ இல்லையோ, தமிழகம் முழுவதும் வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் மிக முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர் ஆகணும் கனவு காணக்கூடிய எல்லா தரப்பு நபர்களுக்கும் இந்த வீடியோ மிக முக்கியமானது. அது என்ன சொல்லிக்கலுங்க, என்ன அப்படின்னா, மத்திய அரசு மிக முக்கியமாக இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கீழே, பள்ளி கல்வித்துறைக்கும் கீழே சமக்ரா சிக்ஷான ஒரு திட்டம் ஒன்று வச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கப்படுது. இந்த நிதியின் மூலமாக என்ன செய்ய விரும்புறாங்க அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகள்ல சிலருக்கு அதிகப்படியான லாங்குவேஜ் கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். பிரெஞ்சு கத்துக்கும், இத்தாலி கத்துக்கும். இது மாதிரி லாங்குவேஜில் ஆரம்பிச்சு கல்ச்சுரல்ஸ் வேல்யூல தொட்டு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பாருங்க, ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிட்னஸ் விளையாட்டுல ஆரம்பிச்சு பேசிக் ஆர்ட்ஸ்ல தொட்டு இந்த மாதிரி எல்லா இதுலையும் வரும். அதுல கம்ப்யூட்டர் சயின்ஸ் வருது, கம்ப்யூட்டர் அண்ட் டெக்னாலஜி வருது. இந்த மாதிரி அடிஷ்னலாக அவங்களுக்கு தேவையான ஸ்கில்லை கூட்டுறதுக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இது சமக்ரா சிக்ஸ்ன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இதற்காக நிதி ஒதுக்கப்படுது.
இதற்காக ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டியது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கடமை. அதன் அடிப்படையில் இது மட்டும் கிடையாது, கூடுதலாக ஒன்று சொல்றேன் கேளுங்க. அதாவது அறிவியல் மற்றும் கணிதம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டுக்குமே கூடுதல் அடிஷனல் சயின்ஸ் அண்ட் அடிஷனல் மேத்தமெட்டிக்ஸ்னு தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்கு. அதாவது கரிக்குலம் வரக்கூடிய சிலபஸ்ல வரக்கூடிய சயின்ஸை தாண்டி பிராக்டிகலாக சில சயின்ஸ் சொல்லி தரணும் அப்படின்றத அந்த விஷயமும் உள்ள இருக்கு. எனவே இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட சிலபஸை தாண்டி அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட திட்டம். இது புரியுதா? இந்த திட்டத்தின் வழியாக போன 3 வருடங்களுக்கு முன்ன வரைக்கும் சுமார் ஒரு 50லேருந்து 60 கோடி ஒதுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது 350 கோடி வரைக்கும் கூட்டியிருக்காங்க. எவ்வளவு? 350 கோடி வரைக்கும். இப்போ எதற்காக இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னா, இதுல ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்ன எடுத்துக்கிறேன்னா, இந்த Unified District Information System for Education UDISE அப்படின்னு ஒரு ஸ்கீமுக்கு கீழே ஒரு ஐசிடி லேப் ஒன்று ஓப்பன் பண்றாங்க. ஐசிடி லேப்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் மத்திய அரசுல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்குறாங்க 2022. அது என்ன அப்படின்னா ஐசிடி, அதாவது இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. இதற்கு மட்டுமே இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிக்கு மட்டுமே ஒரு லேப் ஒன்று போடுங்க. அந்த லேப் போடுறதுக்கு சுமார் 6,40,000 ரூபாய் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் அதில் ஒரு இன்ஸ்ட்ரக்டர், அதில் ஒரு அட்மின் அண்ட் இன்ஸ்ட்ரக்டர் ரொம்ப முக்கியம். அதில் ஒரு இன்ஸ்ட்ரக்டர் ஒன்று போடுங்க. அந்த டீச்சர் வேலைக்கு அவங்க எவ்வளோ ஒதுக்குறாங்க அப்படின்னா 2,40,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. ஏறக்குறைய மாதம் மாதம் 15,000 ரூபாய், 15,000 ரூபாய் ஊதியம் கொடுத்து ஒரு இன்ஸ்ட்ரக்டரை அதில் நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு எல்லா மாநில அரசையும் கேட்டுக்கிறாங்க. அதுக்கான நிதியை யார் தரா? மத்திய அரசு தருது. மத்திய அரசு தன் பக்கத்துக்கு 15,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா, மாநில அரசு தன் பக்கத்துக்கு ஒரு 10,000 வரைக்கும் ஏற்றி 25,000 வரைக்கும் எல்லா மாநிலங்களையும் கொடுக்குறாங்க இந்த இன்ஸ்ட்ரக்டர் பணிக்காக. முதலாவது இதற்கான ஆதாரத்தை வச்சிடறேன். முதலாவது இதற்கான ஆதாரத்தை நீங்க பார்த்துட்டீங்க. இப்ப இரண்டாவது விஷயத்துக்குள்ள வரேன். இதை தமிழ்நாட்டில் எப்படி எடுக்கிறாங்க, இந்த வருஷம் எடுத்ததை மட்டும் சொல்றீங்க, அந்த கூத்த கேளுங்க. அது என்ன அப்படின்னா, இது தமிழ்நாட்டில் 35/5/2024 அன்னைக்கு, 35/5/2024 அன்னைக்கு இந்த குறிப்பிட்ட சமக்ரா சிக்ஷான்ற திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டத்துக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் டைரக்டரான ஆர்த்தி அவர்கள் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புறாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல என்ன அனுப்புறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த ஐசிடி லேபுகளை இன்ஸ்ட்ரக்டர் பணிக்காக ஒரு எக்ஸாம் ஒன்று நடத்த வேண்டியிருக்கு. அது கெல்ட்ரான்ற ஒரு நிறுவனம் நடத்துது. என்னைக்கு அப்படின்னா 5/6/2024 அன்னைக்கு கிடைக்குது. முறையான ஏற்பாடுகள் பண்ணி முடிச்சிடறாங்க. 31/5/2024 அன்னைக்கு இந்த நோட்டிபிகேஷனை கொடுக்குறாங்க. அது கொடுக்குற அன்னைக்கு ஃப்ரைடே, அது கொடுக்குற அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு முடிச்சு வச்சுக்குவேன். அதை கணக்கில் எடுக்கலைன்னா 3 நாள், கூட 2 நாள் தான் இருக்கு. 2 நாளில் ஒரு எக்ஸாமுக்கு தயாராகணும். போய் எல்லாருமே அப்ளை பண்ணி அந்த எக்ஸாமை அட்டன் பண்ணணும். யாரு இந்த இன்ஸ்ட்ரக்டர், அதாவது இந்த அரசு பள்ளிகளில் இந்த குறிப்பிட்ட லேபுக்கு இன்ஸ்ட்ரக்டரா போக விரும்புறவங்க இந்த எக்ஸாம் எழுதணும். இது புரியுதா? இதற்காக எக்ஸாம் நடத்துது பல பேருக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப கம்கமா இவங்களை வச்சு முடிச்சிட்டாங்க. 2 நாள்ல எவனா நோட்டிபிகேஷன் கொடுத்து எவனா எக்ஸாம் வைப்பானா முடிச்சானுங்க. அதுல கெல்ட்ரான் ஒரு நிறுவனம் உள்ள வருது. அந்த கெல்ட்ரான் நிறுவனம் யாரு கேளுங்க, அதுதான் நேற்று வீடியோ போட்டது. இந்த கெல்ட்ரான் நிறுவனம் கேரளாவை சேர்ந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான நிறுவனம். ஆனா அந்த நிறுவனம் ஊழல் பெரிய லெவலில் ஊழல் பண்ணிச்சிருக்குது. அது யார் கையில் இருக்குன்னா பினராயி விஜயன். பினராயி விஜயன் அவர்களுடைய மகன் விவேக் கிரண் அவர்கள் இதில் நேரடியாக சம்பந்தப்பட்ட ஆளு. அந்த ஆள் பெரிய அளவு அதை வச்சு ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த நிறுவனத்தை கூட்டி வந்து இங்க என்ன இன்ஸ்ட்ரக்டர் படிக்கான டெஸ்ட்டை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? முதலாவது கேள்வி. சரியா? அது 2 நாள் நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? ரெண்டாவது கேள்வி. அதுல நீ முறையா தேர்வு வைக்கிறீல, அந்த தேர்வுக்கு ஏதாவது மாநில வழிகாட்டு முறைகள், அதாவது தகுதி வரம்புகள், பிற வரம்பு ஏதாவது செட் பண்ணியா? கிடையவே கிடையாது. இந்த லெவல்ல டெஸ்ட் முடிக்குது. எவ்வளவு பொசிஷன்? 8209 பொசிஷனுக்கு 8209 ஹைடெக் லேப் இங்க அமைச்சிருக்காங்க. இந்த ஹைடெக் லேப் அமைக்கிறதுக்கு தான் கெல்ட்ரான் இருக்காலே அவன் ஒப்பந்தம் பண்ணாங்க. அது ஒரு 1000 கோடி ரூபா ப்ராஜெக்ட். அதுலேயும் பெரிய துண்டை போட்டானுங்க. யார்? திமுக கவர்மெண்ட்டும் இந்த பினராயி விஜயன் சேர்ந்து இந்த 8209 பொசிஷன் நிரப்பியிருக்காங்க. யாருக்கு பெரிய அளவு தெரியாம, யாருக்கு தெரியாம இந்த நம்ம அரசு வேலை எப்படியா போயிடணும், அதுவும் கவர்மெண்ட் டீச்சர் ஆகுறதா என்னுடைய கனவே. இப்படி இருப்பாங்களே படித்த இளைஞர்கள், அந்த கனவுல ஒரே நாள்ல 2 நாள்ல சொல்லாம இழுத்து மூடி இருக்கானுங்க இந்த கவர்மெண்ட். இது ஒன்று. இது என்ன விஷயம் அப்படின்னா, இதற்காக நிதி வாங்குறாங்களே, இதுக்கான நிதியை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம போன வருஷம், அதாவது 2023 அதுல 315 கோடி வாங்கியிருக்காங்க. இந்த வருஷம் ஏற்கனவே 400 கோடி வாங்க போறாங்க. யாரை சொல்லி வாங்குறாங்க? இந்த இன்ஸ்ட்ரக்டரை சொல்லி வாங்குறாங்க. நிதி வாங்காம கிடையாது, நிதி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எது திமுக கவர்மெண்ட் வாங்கின வந்ததுல இருந்து இந்த ஐசிடி லேபை நாங்கள் நடத்துறோம், எங்களுக்கு நிதி தாங்கன்றாங்க. ஆனா ஒரு பள்ளிக்கூடத்துல கூட ஐசிடி லேப் நடத்தவே கிடையாது. அதுவும் அரசு வழிகாட்டுதல் படி, மத்திய அரசு என்ன வழிகாட்டுதல் கொடுக்குதோ அதன்படி இங்க எந்த ஐசிடி லேபும் கிடையவே கிடையாது. அதுக்கு தனியா புத்தகம் கிடையாது, அதுக்கான இன்ஸ்ட்ரக்டர் கிடையாது. அப்புறம் அந்த காசை வாங்கி இவங்க என்ன பண்றாங்க? இப்போ அதுக்குள்ள வரேன். எப்படி இந்த கவர்மெண்ட் ஏமாத்துன்ற விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வேலை தேடக்கூடிய எல்லா விதமான இளைஞர்களும் சொல்றீங்க, உங்க கனவுல எப்படி மண்ணள்ளி போட்டாங்க அப்படின்னா, இது 2009 திமுக கவர்மெண்ட் இருக்கும்போது ஒரு முக்கியமான திட்டத்தை அமல்படுத்தினாங்க. அப்ப உச்சநீதிமன்றம் எது சுப்ரீம் கோர்ட் உள்ள புகுந்து இது செய்யாதீங்கன்னு அப்பயே கொட்டு வச்சுச்சு. இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, இதே மாதிரி செய்வாங்க. இப்போ எப்படி 12,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, 9,500 கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க சம்பளம். எது இந்த இன்ஸ்ட்ரக்டருக்கு? அது இன்ஸ்ட்ரக்டர்லாம் கிடையாது, நான் பின்னாடி வரேன். இது 9,500 கொடுக்குறானுங்க. ஆனால் அப்போ 1000 ரூபாய்க்கு எடுத்தாங்க. எப்போ? 2009. இதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர்னு எடுத்தாங்க. எடுத்து மாநில அரசு அந்த வேலையை பார்த்தாங்க. அதை அந்த நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் கொட்டு வச்சுச்சு. அதற்கான அந்த கேஸுக்கான நகல், அதாவது அந்த நேரத்தில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட போஸ்ட் அவங்க குறுக்கு வழியில காசை வாங்கி ஃபில் பண்ணிட்டாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் நறுக்குன்னு கொட்டு வச்சு இந்த மாதிரி செய்யாதீங்க, இனி வர காலத்தில் அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுச்சு. அந்த தீர்ப்போட நகல் இந்த இருக்கு. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த டெஸ்ட்டை ஒழுங்கா கண்டக்ட் பண்ணுங்க, நேர்மையா பண்ணுங்க, என்ன பாலிசி வச்சிருக்கீங்க, என்ன தகுதி வரம்பு, அதுல பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லாட்டி நீங்க ஒருவேளை ஸ்போர்ட்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுதி வரம்பை நேர் பண்ணுங்க. ஏன்னா பிஎட் படிச்சுட்டு வெயிட் பண்றாங்களே, அந்த கிராஜுவேட்டுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புறீங்க அது தெளிவுபடுத்துங்க. அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன நீங்க தெளிவுபடுத்துறீங்க? இதெல்லாம் தெளிவுபடுத்திட்டு வேலை பாருங்க. உங்க இஷ்டத்துக்கு குறுக்கு புத்தியில காசை வாங்கி உள்ள போட்டு ஃபில் பண்ற வேலை பார்க்காதீங்கன்னு கருணாநிதி அந்த காலத்துல இருக்கும் போதே கொட்டு வச்சு சுப்ரீம் கோர்ட்டு. இப்பயும் அதே தப்பு தான் பண்றாங்க. அதாவது கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் தான் எடுக்கிறானுங்க. அட்மின் இன்ஸ்ட்ரக்டர் எடுக்கிறதுக்கு இதே மாதிரி குறுக்கு புத்தியில யார் யார் தனக்கு தேவையோ அதை மட்டும் ஃபில் பண்ணியிருக்கானுங்க. எக்ஸாம்ன்ற பேர்ல 2 நாள் கண்துடைப்பு வேலை பார்த்துருக்கானுங்க. இந்த கொடுமை இதோட நிக்கிறானா? கிடையவே கிடையாது. இந்த ஆளோட ஆட்சியோட லட்சணத்தை சொல்றேன். அதுவும் வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் இருக்கீங்க பாருங்க, நல்லா புத்தியோட கேளுங்க. அது என்னன்னா, இந்த காசெல்லாம் வாங்கிடுறாங்க. எது ஒரு 350 கோடியை வாங்கி நாங்க கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கான ஆளெல்லாம் எடுத்து ஃபில் பண்ணி வச்சிருக்கோமேன்றாங்க. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இன்ஸ்ட்ரக்டர் பேர்ல எடுக்கிறாங்க ஆளை. எத்தனை பேர் எடுக்கிறாங்க? 9500 ரூபாய் கொடுத்து ஒரு 8,000 லட்சம் பணி எடுக்கிறாங்க. ஏதோ 9,000 பேர் எடுத்துக்காங்க வச்சுக்கோங்க. எடுத்து கணக்கு காமிச்சிருக்காங்க. அது என்னன்னு கணக்கு காமிக்கிறாங்கன்னா, இவங்க இன்ஸ்ட்ரக்டர்னு. ஆனா இவங்க இன்ஸ்ட்ரக்டர் கிடையாது. இவங்க எல்லாம் டேட்டா என்ட்ரி வேலை பார்க்குறாங்க. இவங்க வேலை என்ன? இவங்களை டேட்டா என்ட்ரி வேலை பார்க்க வச்சிருக்கு இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட். இதை படிச்ச இளைஞரை கேலி கூத்தாக்குற வேலை இல்லையா? அது என்ன வேலை கேளுங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்டர் எடுத்தாங்க, மத்திய அரசு என்ன சொல்லுச்சோ அதுபடி இவங்க செய்யல. அந்த காசை வாங்கி இவங்க இன்ஸ்ட்ரக்டர் ஒரு இடத்த போட்டு இவங்களை ஃபில் பண்ணி அவங்கள EMIS ஒரு ஒர்க் இருக்கு. அது என்ன ஒர்க்குன்னா தரு பாருங்க, இதுதான். அதாவது எஜுகேஷனல் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஒரு சிஸ்டம் இருக்கு. அது எல்லாமே யார் ஃபில் பண்ணணும் அப்படின்னா, அந்தந்த அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவங்களுக்கு தனியாக ஐடி இருக்கும். அவங்க லாகின் பண்ணி இந்த டேப்லெட்ல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட வசதிகள் செஞ்சு கொடுக்குது. அதெல்லாம் முறையா போய் அந்தந்த மாணவர்களுக்கு சேர்ந்துச்சா? எடுத்துக்காட்டுக்கு ஸ்கூல்ல இலவசமா புத்தகம் கொடுப்பாங்க, அந்த புத்தகம்லாம் போய் சேர்ந்துச்சா அப்படின்ற விஷயத்தை அவங்க என்ட்ரி பண்ணணும். இது டேட்டா என்ட்ரி வேலை. இந்த வேலை யார் பார்க்கணும்? அந்தந்த ஸ்கூல்ல கூட டீச்சர் பார்க்கணும். ஆனா அந்த டீச்சர்லாம் பார்க்க முடியாது, எங்களுக்கு வேலை ஆல்ரெடி அதிகமா இருக்கு, நாங்களே பெரிய அளவு சாதிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லவே அவங்கள தாஜா பண்றதுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்டர் எடுத்தாயில காமிச்சாயில அவங்கள தூக்கி டேட்டா என்ட்ரி பண்ணுங்க, எப்படி அந்த டேட்டா என்ட்ரி வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. உனக்கு தேவையான தனியா கிளர்க்க போடு, எல்லாரும் கிளர்க்குன்னு ஒன்று இருப்பார் இல்லையா, இல்ல டேட்டா என்ட்ரிக்குன்னு ஆளை போடு, ஆளை போட்டு அந்த வேலையை பாரு. ஆனா மத்திய அரசு எதுக்கு கொடுத்துச்சோ அந்த நிதியை வாங்கி வேறொரு வேலைக்கு, அதுக்காக ஆள் எடுத்து வேறொரு வேலைக்கு நீ எப்படி பயன்படுத்தலாம்? அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்றீங்க, எடுக்கப்பட்டது இன்ஸ்ட்ரக்டர், அவரோட வேலை டீச்சர், அவரை டீச் பண்ணணும். என்ன பண்ணுங்க என்னன்னா, அதுக்குன்னு தனியா புத்தகம் இருக்கணும், அதுக்குன்னு வீக்லி ஹவர்ஸ் இருக்கணும். அதாவது வாரம் ஒரு முறை இல்லை 2 முறை அவங்களுக்கு ஹவர்ஸ் கொடுக்கணும், அதுல அவங்களுக்கு பிராக்டிகலா சொல்லித் தரணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, வழிகாட்டுதப்பட்டிருக்கு. இதே இன்ஸ்ட்ரக்டரோட வேலை. ஆனா இங்க என்ன பண்றாங்க, இந்த வேலை எதையும் பார்க்கவே இல்லை. டேட்டா என்ட்ரி வேலை யார் பார்க்க வேண்டிய வேலை? அங்கங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் பார்க்க வேண்டிய வேலையை டேட்டா என்ட்ரி வேலையை நீங்க பாருங்கன்னு ஒதுக்கி விட்டுருக்காப்ல. இதை தான் போன 2 வாரத்துக்கு முன்னாடியே அன்பில் மகேஷ் அவர்கள், யாரு இந்த எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் அவர்கள், இந்த வேலையை அரசு ஊழியர்லாம் பார்க்கற கஷ்டப்படுறாங்க, எனவே நாங்கள் வேற ஒரு சோர்ஸ் ரெடி பண்றோம், அதுல 9,000 பேர் இருக்காங்க அப்படின்னு டகால்டி வேலை காமிச்சாப்ல. இதுதான் அந்த வேலையா? உன் புத்தி நல்லாவா இருக்கு? படிச்ச இளைஞர்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் கேட்கிறேன், இந்த மாதிரி டேட்டா என்ட்ரி வேலை பார்க்கறதுக்கு நீ இன்ஸ்ட்ரக்டர் எடுக்கிற, இன்ஸ்ட்ரக்டர் இன்ஸ்ட்ரக்டர் சொல்லிடு, டேட்டா என்ட்ரி வேலை பார்க்கறேன் டேட்டா என்ட்ரி வேலை பார்க்கறேன்னு சொல்லி இருக்கணும் தானே. ஏன் இந்த பித்தலாட்டம் பண்றீங்க? படிச்ச இளைஞர்கள், முக்கியமா வேலை தேடக்கூடிய, அரசு வேலை தேடக்கூடிய கவர்மெண்ட் டீச்சரா போகணும் கனவு ஆண்டு இருக்கல, கொஞ்சமா புத்தியில ஏத்திக்கோ இந்த கவர்மெண்ட் பத்தி. அது என்ன கேளுங்க, அது என்ன அவ தமிழ்நாட்டில் மட்டும் நடக்குதா, மற்ற மாநிலங்கள் யோக்கியமா அப்படின்னு பேசுறாரு. மற்ற மாநிலங்களில் இதுக்கான புத்தகம் இருக்கு, அதுக்கான அவர்ஸ் இருக்கு, அதுக்கு நடத்தவும் செய்றாங்க. இது பாருங்க, டெல்லியில இருந்து சூரத் வரைக்கும் இந்த புத்தகம் தான் பயன்படுத்துறாங்க. அதுக்குன்னு ஐசிடி புத்தகம்னு ஒன்று இருக்கு, ஐசிடி புக்குன்னு ஒன்று இருக்கு. கேரளா கவர்மெண்ட் நடத்துறான், பக்கத்துல கேரளா கவர்மெண்ட் நடத்துறான். இங்க ஐசிடி ஒரு புத்தகமே கிடையவே கிடையாது. அந்த புக்கை ரெடி பண்ணவே கிடையாது. இந்த புத்தகத்தை ரெடி பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு? மத்திய அரசே தருது. அதையே அப்படியே எடுத்து பிரிண்ட் போட்டு கொடுக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டாங்க. இங்க தமிழக பாடநூல் கழகம்னு வச்சிருப்பாங்க. இந்த இடுப்பு கிளி லியோனு இருக்கா பாருங்க, அவன் தான் அதுக்கு தலைவர், அவனை வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த பாடமே ரெடி பண்ணவே இல்லை, அந்த புத்தகமே கிடையவே கிடையாது. சொல்றது புரியுதா? புத்தகமும் ரெடி பண்ணல, அதுக்கு ஆள் எடுக்கிறியா, அதுலயும் கோல்மாலு. அந்த ஆள் எடுத்து எதுக்கு பயன்படுத்துறேன்? டேட்டா என்ட்ரி வேலை பயன்படுத்துறேன்னா, இதை விட கோமாளித்தனமான கவர்மெண்ட், கோமாளித்தனமான நம்மள கோமாளியாக்குற கவர்மெண்ட் ஏதாவது உண்டா? இந்த புக்கை மட்டும் பார்க்காதீங்க, நீங்க சூரத்துல ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும் தேடுங்க, ஐசிடி லேப்னு தேடுங்க, அதுல இன்ஸ்ட்ரக்டர் பண்ணினா என்னன்னு தேடுங்க, இந்த மாதிரி கேட்பாங்க. இது எங்க தெரியுமா? டெல்லி ஸ்கூல். டெல்லி ஸ்கூல் இன்ஸ்ட்ரக்டரோட வேலை இது. இங்க என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, இன்ஸ்ட்ரக்டர் டேட்டா என்ட்ரி வேலை பார்த்துருக்காங்க. பதிவோட இறுதியாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்க பிஎட் படிச்சுட்டு அரசு வேலையில முக்கியமாக டீச்சரா போகணும் கனவோட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய 20 லட்சம் கிராஜுவேட், 20 லட்சம் பட்டதாரிகளுடைய அந்த கனவு இருக்குல்ல, அதோட இவங்க விளையாடுறாங்க. வேற எதுவும் கிடையவே கிடையாது. மத்திய அரசு கொடுத்த நிதி நீ கூடுதலா கொடுக்க வேணாம், மத்திய அரசு கொடுத்த நிதியை வாங்கி அந்த அதுக்கான வேலையில காசை கொடுத்தா கூட முடிஞ்சு போச்சே. இன்னைக்கு கனவுல இருக்கக்கூடிய ஒரு 14,000 பேருக்கு அந்த வேலை கிடைச்சிருக்குமே. இந்த 8,000 மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி எலிமெண்டரி ஸ்கூலுக்கு ஒன்று போட்டாங்க, அது ஒரு 6,000 போஸ்ட், மொத்தம் 14,000 போஸ்ட். அந்த 14,000 போஸ்ட் போட்டதுன்னா ஒரு 14,000 குடும்பம் பிழைக்குமே. அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த வேலையை பார்த்திருப்பியா? கூடுதலாக நீ நிதி கொடுத்து இங்க ஒரு 15,000 20,000 குடும்பத்தை காப்பாத்துவேன் அப்படின்னு நினைச்சா அவங்க வாழ்க்கையை கெடுத்து குட்டிசராக்கிறதுக்கு முயற்சி பண்றியே, இதெல்லாம் கவர்மெண்டா நான் கேட்கிறேன். அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, இந்த லேப் மட்டும் கிடையாது, இதுக்கு ஸ்மார்ட் லேப் போடுறோம், ஸ்மார்ட் பேனல் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சுமார் 1000 கோடி ஒதுக்குச்சு எது? மத்திய அரசு. அந்த 1000 கோடி வாயில போட்டாங்க. அதுதான் இந்த கெல்ட்ரான நிறுவனம் மூலமா இந்த பினராயி விஜயனோட மகனும் சபரிசன் யாரு எம்.கே. ஸ்டாலினோட மருமகனும் சேர்ந்துட்டு 1000 கோடி வாயில போட்டாங்க. எல்லாம் இல்ல ஏழை குழந்தைகள், இல்லை கிராமத்து குழந்தைகள், இவங்க தானே நம்பி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வைக்கிறாங்க. அந்த குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்க சென்னையில் இருக்கக்கூடிய வசதி படுத்த குழந்தைகளுக்கு என்ன கிடைக்குதோ அதே அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கணும் மத்திய அரசு ஒரு நிதியை ஒதுக்குனா அதை தூக்கி வாயில போட்டது மட்டும் இல்லாம அதுக்காக ஒரு இன்ஸ்ட்ரக்டர் அனுப்புவானா அதையும் கேலி கூத்தாக்கி அந்த சிஸ்டத்தையும் கெடுக்கிறியே. நான் இறுதியா சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சு. இது கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய பிஎட்டுக்குள்ள கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் சொல்லல, இது நீங்க ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ஃபிட்னஸ் இருக்கு இல்லையா, இதுல ஆரம்பிச்சு கல்ச்சுரல்ல தொட்டு ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த நிதி ஒதுக்கப்படுது. உங்க எல்லா பேருக்கும் நான் எடுத்துக்காட்டு தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொன்னேன், எல்லா பேருக்கும் இது ஒதுக்கப்படுது. எல்லா பேரையும் இந்த கவர்மெண்ட் மொட்டை அடிக்குது. எனவே ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இது சார்ந்து கனவுல இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுமே போராட்டத்தில் குதிக்கிறது நல்லது. அரசு ஊழியர்கள் டீச்சர்ஸ் போராட்டத்தில் கொடுத்தா மட்டும் தான் இவங்க கவனிப்பாங்க, மற்ற யாரையும் கவனிக்க மாட்டாங்க அப்படின்ற மன தோணியில் இருக்கு பாருங்க. அந்த தோணியில தான் உங்களை எடுத்து அவங்களுக்கு டேட்டா என்ட்ரி வேலை பார்க்க விடுறாங்க. அது கிடையாது, எங்களுடைய உரிமையை எங்கள்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி துணிஞ்சு வந்து நீங்க போராட்டம் நடத்தினா மட்டும்தான் இதுக்கு விடிவு கிடைக்கும்.